வணக்கம் தமிழே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் என்ன அப்படின்னா, சென்னை நகரத்துல இருக்க besantnagar கோயில்ல இருக்க அஷ்டலட்சுமி கோயில்கள். இந்த அஷ்டலட்சுமிகள்ன்றது யாரு? அஷ்டலட்சுமிகள்ன்றது யாரு? இந்த கோயிலை கட்டினது யாரு? இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன? புராண வரலாறு என்ன? பார்க்கலாம் வாங்க. பல கோயில்கள் பல வரலாறுகளையும் பல அடையாளங்களையும் தாங்கிக் கொண்டுதான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோயிலும் அந்த மாதிரிதான் பல புராணங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்ன புராணம்? அப்படி என்ன புராணம் சொல்றேன் கேளுங்க. தேவலோகத்துக்கே அரசனான இந்திரன் ஒரு தப்பு பண்ணான். என்ன தப்பு பண்ணான் அப்படின்னா, அவனுக்கு ஆணவமும் கர்வமும் அதிகமா இருந்துச்சு. அவன் முன்னாடி ஒரு முனிவர் வந்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் கூடிய ஒரு மாலையை வந்து கொடுத்திருக்கான். ஆனா அந்த மாலையை எடுத்து இந்திரன் என்ன பண்ணியிருக்கான், தன்னோட யானை இருக்குல்ல, அவரோட வாகனம், அந்த யானைக்கு கொடுத்திருக்கான். அந்த யானை என்ன பண்ணும், மாலையை கீழே தூக்கி போட்டு மிதிச்சிருச்சு. இத பார்த்து கடுப்பான அந்த முனிவர் என்ன பண்ணிருக்காரு, சாபம் விட்டுட்டார். இவருக்கு மட்டும் விட்டா பரவாயில்ல, இவர் தேவலோகத்தோட அரசர் இல்லையா, மொத்த தேவர்களுக்கும் சாபம் விட்டுட்டார். அதனால அவங்களோட அழகிழந்து, அவங்களோட பொருள் இழந்து, அவங்களோட சக்தி இழந்து இழந்து போய் உட்காந்துருக்கு. அப்பதான் எல்லாமே வந்து கூடி, இந்த காலத்துல மீட்டிங் இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த காலத்துல எல்லாரும் கூடி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க, கான்ஃபரன்ஸ் மீட்டிங் மாதிரி. அப்ப என்ன நடந்திருக்குன்னா, பாற்கடலை கடையணும், பாற்கடலை கடைஞ்சா நமக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது அதுல இருந்து கிடைக்கலாம், அப்ப வந்து நம்ம அதுல இருந்து ஏதாவது வழியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சிவபெருமாள், பெருமாள், அதுக்கப்புறம் பிரம்மன் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பால்கடலை நமக்கு அந்த கடைஞ்ச கதைலாம் நமக்கு முன்னாடியே தெரியும். பெருமாளோட அந்த பாம்பை இழுத்து அதுக்கப்புறம் கடைஞ்சி அதுல இருந்து விஷம்லாம் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம சிவன் வந்து அதை குடிச்சு பார்வதி தேவி அம்மன் வந்து கழுத்தை குடிச்சு நீலகண்டன் பேரு வந்தது. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதுல கடைஞ்சும் பொழுது ஒரு 16 பொருட்கள் வெளியே வந்திருக்கு.
அதுல இந்த அஷ்டலட்சுமிகள் ஒருவரான கஜலட்சுமியும் ஒண்ணு. கஜம் அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. அந்த நம்ம கூட பார்த்திருப்போம்ல, கேலண்டர்ல பார்க்கும்போது லட்சுமிக்கு பின்னாடி ஒரு யானை வந்து ஒரு குடத்தை தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ இருக்குமே, அதுதான் கஜலட்சுமி. பொருள் கொடுக்கக்கூடிய கடவுள். அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த யானைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? 1974வது வருஷத்துல சங்கரசேகர சாஸ்திரியார் அப்படின்ற ஒருவர் இந்த கோயிலை கட்டணும்னு யோசிச்சிருக்கார். அதுக்கப்புறம் நாச்சியார் அப்படின்ற ஒருத்தர் முயற்சியால இந்த கோயில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு கோயம்புத்தூர்ல இப்பவும் இருக்கிற லட்சுமி மில் ஓனர் அதிகமா பொருளுதவி கொடுத்திருக்காங்க. அந்த காஞ்சிமா நகரத்துல இருக்கக்கூடிய முனிவர்களோட கனவுல சொன்னதாகவும் இந்த இடத்துல கோயில் கட்டினதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கோயில் இங்க கட்டியிருக்கு. இந்த கோயில்ல அஷ்டலட்சுமின்றங்களான ஆதிலட்சுமி, தியானலட்சுமி, தைரியலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயாலட்சுமி, அதுக்கப்புறம் தனலட்சுமி, ஒரு 8 வகையான அம்மன்கள் இங்க இருக்காங்க. இந்த இயல், இசை, நாடகம் அப்படின்ற மாதிரி, அப்புறம் கல்வி, அறிவு, அப்புறம் பொருள், அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. அந்த 8 வகையான ஐஸ்வர்யங்களும் இந்த கோயில்ல வந்து கும்பிட்டா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அஷ்டலட்சுமிகள்ல நான் சொன்ன அஷ்டலட்சுமிகள்ல ஒவ்வொரு லட்சுமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அது என்ன சிறப்பு அப்படின்னா, அது பொருளா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், சக்தியா இருக்கலாம், இல்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கலாம். அந்த மாதிரி பல ஐஸ்வர்யங்கள் இருக்கு. அந்த கோயில தான் நம்ம இருப்போம். ரொம்ப அழகா இருக்கு. சிற்பங்கள்லாம் ரொம்ப அருமையா செதுக்கியிருக்காங்க. இப்ப ரெனோவேஷன் போயிட்டு இருக்கு, அதனால நம்மளால மேல போய் பார்க்க முடியல. ஆனா அந்த கோபுரத்தை நம்மளால பார்க்க முடியுது. எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னா, சொன்னேன் இல்லைங்களா, கல்யாணம் ஆகாதவங்க இங்க வந்தா கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்க இங்க வந்தா குழந்தை பிறக்கும். இதோ இத்தனை பேரு நம்பிக்கையோட தொட்டில் கட்டிட்டு போயிருக்காங்க குழந்தை பிறக்கும்ன்ற நம்பிக்கையால. அந்த நம்பிக்கை எப்படி உருவாயிருக்கும்? ஆல்ரெடி முன்னாடி யாராவது வந்திருப்பாங்க, இங்க வந்து கும்பிட்டு இருப்பாங்க, வணங்குனதுனால குழந்தை பிறந்திருக்கும். அவங்க பல பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அது இந்த மாதிரி வந்து நிக்குது. சிற்பங்களை பார்த்த வரைக்கும் சிற்பங்கள் பாருங்க, எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்கல்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல தை மாசத்துல இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்க போகுதா. எல்லாரும் வாங்க, வரவேற்கின்றேன்.
இந்த மாதிரி தான் இந்த கோயில் அப்படியே இந்த பீச்சுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. பார்த்தாலே தெரியும். இங்க இருக்கிற மீனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இங்க நிறைய மீனவர்கள் இருக்காங்க. இங்க உங்களை வழி நடத்துவாங்கன்ற நம்பிக்கை. நன்றிகள்.